வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. பாஜகவுடைய தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் இப்போ திடீர்னு டெல்லிக்கு பயணமாயிருக்காரு. டெல்லிக்கு பயணமாகும்போது ஒரு முக்கிய பட்டியலை கையோடவே கொண்டு போயிருக்காரு. அதுவும் அமித்ஷா அவர்களையும் தேசிய தலைவர் நட்டா அவர்களையும் அவங்க வந்து சந்திக்க போறாருன்ற நியூஸும் வந்திருக்கு. அந்த பட்டியலை இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்து ஃபைனலைஸ் பண்ண போறாரு. அந்த பட்டியல் ஏதோ நேம் லிஸ்ட் அப்படின்றது இருந்தாலும் அந்த பட்டியல் தான் அண்ணாமலை அவர்களுக்கு வைக்க போற செக்கு அப்படின்னு பேசப்படுது. என்ன செக்கு வைக்க போறாரு, எந்த பட்டியலை அவர் டெல்லி கொண்டு போனாருன்றதை விரிவா பார்ப்போம். அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இவர் தான் இனிமேல் மாநில தலைவர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கை காமிச்சு விட்டு போயிட்டாரு. அண்ணாமலை அவர்களை ஏன் அந்த பதவியிலிருந்து தூக்குனாரு, யார் நெருக்கடி கொடுத்தாங்க? அதாவது எடப்பாடி அவர்கள் கொடுத்த நெருக்கடி காரணம் தான் கூட்டணிக்காக, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அண்ணாமலை அவர்கள் அந்த பதவியிலிருந்து இறங்கிய பிறகும் அவர் அந்த இடத்துல தனக்கு பெரிய ஆதரவு இருக்கு, தன் பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டமே இருக்குது, தமிழ்நாட்டில் அமித்ஷாவோட மோடி அவர்களை விட இவருக்கு தான் வந்து பலம் அதிகமாக இருக்க மாதிரி பேசப்படுது. அதாவது ஒரு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட சில கருத்துக்களை ரொம்ப நிதானமாக தான் பேசுறாரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் இன்னும் அந்த பிதற்றலை நிறுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அது அந்த பதவியிலேருந்து தூக்குன அதிர்ச்சியா என்னன்னு தெரியல. ரெண்டாவது, எடப்பாடி அவர்களும் நயினார் அவர்களும் இவருக்கு ஆகாது, யாரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆகாது, என்ன மீறி இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, இந்த கூட்டணியை நான் ஒன்று காலி பண்ணணும், ஒன்று எனக்கு முக்கியமான பொறுப்பு ஏதாவது இவங்க கொடுக்கணும், அது தேசிய அளவிலையோ இல்லை மாநில அளவிலையோ கொடுக்கணும், இல்லை இந்த கூட்டணியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட பேச்சு, நடவடிக்கை, அவருடைய தொண்டர்கள் கொடுக்குற ஆரவாரம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது தெரியுது. இப்போ கூட அமித்ஷா அவர்கள் சமீபமாக மதுரைக்கு வந்தபோது நயினார் அப்படின்ற பேர் சொல்லும்போது பெருசாக ஒரு ஆரவாரம் இல்லை, ஆனால் அண்ணாமலை அப்படின்ற பேர் சொல்லும்போது ஒரு பெரிய ஆரவாரம், பெரிய கைத்தட்டல். அப்படியே அமித்ஷா அவர்களே கொஞ்ச நேரம் நின்று யோசிச்சு, அடடா இவருக்கு பெரிய ஆள் போல இருக்கு, இங்கே பெரிய கை போல இருக்கு, அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ வரவேற்பு இருக்கு அப்படின்னு அமித்ஷா அவர்களே அசந்து போற அளவுக்கு அந்த பில்டப் இருந்தது. சரி, இந்த பில்டப்லாம் முடிஞ்சாலும் கட்சிக்குள்ள உள்பூசல் வேணாம், நம்மளே இப்படியே தான் எப்படி எதோ பண்ணி இப்போதான் அதிமுக கூட்டணிக்குள்ள கூட்டு வந்திருக்கோம், ஸோ கட்சி உள்பூசல் இல்லாமல் தேர்தல் வேலையை கவனிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும், அதாவது மரங்கள் ஓய்வு விரும்பினாலும் காற்று விடுவதில்லைன்ற மாதிரி நயினார் அவர்கள் பிரச்சனை வேணான்னு போனாலும் அண்ணாமலை விடுற மாதிரி தெரியல. ஸோ உட்கட்சி பிரச்சனைன்றது பெருசாக போயிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ரீசெண்டாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள் இவங்க எல்லாமே வந்து தலைமைக்கே என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து இன்னும் நல்லபடியாக போனால் அண்ணாமலை அவர்கள் வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சமீபமாக RSS உடைய நூற்றாண்டு விழா நடந்தது. அதான் வேலுமணி அவர்கள் கூட போய் கலந்துக்கிட்டாரு. அந்த வேல் கொடுத்து மோகன் பகவத் அவர்களை வந்து கௌரவிச்சாங்க பார்த்தீங்களா? அந்த மேடையில தான் இப்போ இன்னொரு பெரிய சர்ச்சை நடந்திருக்கு. அதாவது அண்ணாமலை அவர்களும் வேலுமணி அவர்களும் ஒரே சோஃபால உட்கார்ந்து இருந்தாங்க. எல்லாரும் பார்த்தோம். நம்மளாம் என்ன பிரச்சனைனா, என்ன இது இந்த பக்கம் வந்து பெரியாரையும் அண்ணாவையும் பத்தி தப்பா பேசினாங்க, கொஞ்சம் கூட எந்த இதுவுமே இல்லாம இந்த மாதிரி வேலுமணி அவர்கள் வந்து அண்ணாமலையோட சீட்டை ஷேர் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இப்ப நயினார் அவர்கள், அதாவது பாஜகல நயினார் அவர்கள் ஆதரவாளர்களுக்கு பிரச்சனை வேறவா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் நீங்க பாஜகவுடைய மாநில தலைவர், அவர் இப்ப எந்த பொறுப்புலையும் இல்லை, அதாவது மாநில தலைவர்ன்ற பதவியில இருந்து இறக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சாதாரண சேரு, அவருக்கு மட்டும் சோஃபா வச்ச அதாவது குஷன் வச்ச சேரா அப்படின்னு ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த பஞ்சாயத்தை கிளப்பினோடனே அவர் இந்த குஷன் சேரு இதை விட என்ன யோசிக்கிறார் நயினார் அவர்கள்லாம், இவர் தொடர்ந்து என்னதான் பேருக்கு நம்ம தலைமையா இருந்தாலும் தொடர்ந்து தான் தான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா கட்சியில இருக்கோம் அப்படின்ற மாதிரியே நடந்துக்கிறாரு. இந்த மாற்றத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலன்னா இது நாளைக்கு நம்மளுடைய இந்த தலைமை பொறுப்புக்கே ஒரு ஆபத்தா வந்துடும். அதனால நம்ம சுதாரிச்சுக்க வேணும், இப்பவே அண்ணாமலை அவர்களை வந்து ஓரம் கட்டுற வேலையை நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அதுக்கு ஒரு சரியான நேரமா என்ன வந்திருக்குன்னா, பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் வந்து நியமிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஸோ இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஆதரவாளர்கள் நிறைய இருக்கிறதுனால தானே அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்றாங்க. ஸோ அவங்கள மேலே மேலே வளர விடாம அவங்கள வாஷ் அவுட் பண்ணி ஒரு ஓரம் கட்டி அண்ணாமலை அவர்களை உட்கார வச்சுட்டா நம்ம வேலை ஈஸி ஆயிடும். ரெண்டாவது எடப்பாடி அவர்களுடைய ஒரு சுமூகமான உறவு இது பண்ணலாம், லூஸ் ஸ்டாக்கும் நிறைய வராது, பாஜக சார்பாக எந்த லூஸ் ஸ்டாக்கும் விடாம நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற பிளான்ல இவர் என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து 16 மாவட்ட தலைவர்கள் வந்து நியமனம் பண்ணிட்டாங்க. இன்னும் 16 மாவட்டங்களை இருக்கிற தலைவர்களை நியமனம் பண்ணணும். இது இல்லாம மாநில நிர்வாகிகளை வந்து நியமனம் பண்ண வேண்டிய வேலை நயினார் அவர்களுக்கு இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில இருக்க முக்கிய புள்ளிகளுக்கெல்லாம் வந்து இது பண்றாரு. நீங்க யார் யாரெல்லாம் உங்க ஃபேவரட் ஆள், அதாவது இப்போ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ஸோ இவர் வந்து என்னோட ஆதரவாளர், இவருக்கு இந்த சீட்டை கொடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வானதி சீனிவாசன் அவர்களையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், இன்னும் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு, அப்போ உங்களுக்கு யாரெல்லாம் ஃபேவரட் இருந்தீங்களோ அவங்களாம் சொல்லுங்க, நம்ம வந்து இந்த மாதிரி மாநில பொறுப்பு கொடுக்க போகிறோம், அதனால அந்த நேம் லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொன்னோடனே ஆளாளுக்கு அவங்கவுங்க லிஸ்ட்டை கொண்டு வந்து தள்ளி இருக்காங்க. அவரை அப்படியே மலைச்சு போயிருக்காரு. என்ன மலைச்சு போயிருக்காரு, நம்ம கட்சியில் இவ்வளோ ஆளுங்களா அப்படின்னு மலைச்சு போயிருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு அதை ஃபைனலைஸ் பண்ணியிருக்காரு. அதை ஃபைனலைஸ் பண்ணதுல தான் அண்ணாமலை அவர்களுக்கு நயினார் அவர்கள் ஒரு பெரிய செக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து தனக்குன்னு ஒரு குரூப்பை உண்டு பண்ணிட்டு இங்கே தனியாக ஒரு உட்கட்சி நடத்திட்டு இருக்காரு, கட்சிக்குள்ள ஒரு சின்ன கட்சி நடத்திட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து பெரிய பெரிய தலைகள்லாம் வரும்போது தாம் ஒரு பெரிய வெயிட்டு கைன்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு இல்லையா. ஸோ இந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியறதை போடுங்கன்னா கொதிக்கிறத அடங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்களோட ஆதரவாளர்களை மேலே மேலே வளர விடாம அப்படியே அடக்கிட்டா நம்மளோட வேலை. அதாவது இப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இப்போ டார்கெட் பண்ணி அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களை வந்து இவங்க இப்ப வளர விடாம பண்றாங்க, கட்சியில இருந்து நீக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே அங்க இருக்கவங்க பாதி பேர் சைலண்ட் ஆயிடுவாங்க. ஸோ வேலை ஈஸியாகும் அப்படின்ட்டு இந்த அனுப்பப்பட்ட லிஸ்ட்ல இருந்து இவங்க அண்ணாமலை ஆதரவாளர்களை கழிச்சு கட்டியிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்ற தகவல் வருது. இன்னும் இந்த இடத்துக்கு நிறைய போட்டி வந்திருக்கு. அதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோஜ் பி செல்வன் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவரோட தரப்புல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. ஆனா இவர் வந்து யாரோட டீலிங் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவுடி மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் இப்போ அமித்ஷா அவர்கள் வந்தப்ப கூட பவ்யமா வணங்கி கிஃப்ட் எல்லாம் நினைவு பரிசுலாம் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த போட்டோ ரொம்ப வைரல் ஆகி ரொம்ப சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இப்போ அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. யார் அந்த மிளகாய் பொடி ரவுடின்னு சொல்றாங்களா, அவரை வந்து அந்த கட்சியில இருந்து நீக்கிட்டாங்க. ஆனா அதனால என்ன சொன்னா அப்படி பார்த்தீங்கன்னா, பாருங்க பாஜக கட்சியில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லா ரவுடி பொறுக்கி கும்பல் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஒயிட் வாஷ் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி உள்ள உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதில் இவர் கூட, அதாவது இந்த பி செல்வம் இருக்கார் இல்லையா, வினோஜ் பி செல்வம், இவரும் அவர் கூட ரொம்ப நெருங்கிய லெவலில் இருக்கிறதுனால அவருக்கு நம்ம வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தோன்னா அது நம்மளுக்கு நம்மளே வந்து ஆப்பு வச்சுக்கிறாங்க, இப்படி சொந்த காசில் சூனியம் வச்சிருக்கிற மாதிரி, அதனால அது வேண்டாம் அப்படின்னு அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கராத்தே தியாகராஜன், அதுக்கப்புறம் அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு மாநில செயலாளர் பதவி வேணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி முன்னாள் எம்பி KP Ramalingam இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் எனக்கு வந்து மாநில பொறுப்பு வேணும். அவர் ஒரு படி எக்ஸ்ட்ராவா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்று எனக்கு மாநில பொறுப்பு கொடுங்க, இல்லை இந்த கட்சியை விட்டே நான் போறேன் அப்படின்னு. இவங்க யோசிக்கிறாங்க, நம்ம கட்சிக்கே என்னைக்கோ ஒரு நாள் ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசை ஒரு வாட்டி தான் ஆள் வராங்க, இவங்களும் நம்ம போக விட்டோம்னா கதி என்ன அப்படின்ற மாதிரி அவருக்கு இப்போ கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இவங்க இருக்காங்க. இதே மாதிரி கேடி ராகவன் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து ஒரு ஆளை வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதாராமன் அப்படின்றவரை என்னோட ஆதரவாளர் இவரு வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு மாநில பொறுப்பு கொடுக்கணும். அவங்க பாஜகக்குள்ள மாநில பொறுப்புக்காக ஒரு போட்டா போட்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேம் லிஸ்ட்லாம் போனதோடு பத்தாதிக்கு இன்னொரு சர்ச்சை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை குஷ்புவும் நடிகை மீனா அவர்களுக்கும் முக்கிய மாநில பொறுப்பு கொடுக்கப்படுது. இப்போ இவங்கெல்லாம் வந்து இன்னாரோட ரெக்கமெண்டேஷன்ல வந்தாங்க அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா தெரியுது. ஆனா மீனா அவர்கள் யாருடைய ரெக்கமெண்டேஷன்ல வந்தாங்க அப்படின்றது இன்னும் வெளிப்படையாக தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு மீனா அவர்களுக்கு வந்து ஒரு முக்கிய புள்ளி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த முக்கிய புள்ளியின் ரெக்கமெண்டேஷன் பேர்ல தான் மீனா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாநில பொறுப்பு, இன்னும் சிலர் வந்து அவங்க எம்பியா கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இப்போதைக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுக்குறாங்க. இப்போ குஷ்பு அவர்கள் வந்து ஏற்கனவே மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் மேலே ஒரு பொறுப்பு தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதுக்கு அடுத்தபடியாக மீனா அவர்களுக்கு ஒரு மாநில ரீதியாக, அதாவது மாநில லெவலில் ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. ஏன் இவங்களெல்லாம் வந்து பாஜக வந்து தேர்ந்தெடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நார்த்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இதே மாதிரி தான் பண்ணுவார். மோடிஜி அவர்கள் நிறைய நடிகைகள் கூட நின்று ஃபோட்டோ எடுத்த எல்லாம் வைரல் ஆச்சு எலெக்ஷன் சமயத்தில். இப்போ கங்கனா ராவத்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நடிகைகளை வந்து பிக்கப் பண்ணி அவங்கள வந்து காமிச்சு ஒரு ஒரு விளம்பரம் தேடுறது. பாருங்க, இந்த நடிகை இந்த போய் இப்போ மீனா அந்த கட்சிக்கு போகிறாங்கன்னு சொன்னோன்னு தான் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. என்ன மீனா அவங்க பிஜேபிக்கு போகிறாங்களா, மீனா அவங்க பிஜேபிக்கு போகிறாங்க அப்படின்னு பேசப்படுறாங்க பார்த்தீங்களா. இந்த இதுதான் வெறும் இலவச டிஆர்பி. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரபலமான, ஏற்கனவே நமிதா அவர்கள்லாம் அந்த கட்சியில் இருக்காங்க, குஷ்பு அவர்கள் இருக்காங்க, இப்போ நான் மீனா அவர்களையும் உள்ளே சேர்க்குறாங்க. ஸோ ஒரு டிஆர்பி எகிறது பார்த்தீங்களா, மீனா உள்ள வராங்களா பிஜேபிக்கு அப்படின்னு. ஸோ இது தேவைப்படுறதுனால இவங்களை உள்ள கொண்டு வந்து சேர்க்க போகிறாங்க. தேர்தல் சமயத்தில் பிரச்சாரத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, அதை விட பெரிய சர்ச்சை என்னன்னா, மீனாவை இந்த இடத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணது யாரு அப்படின்ற ஒரு சர்ச்சையும் பாஜகக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து நயினார் நாகேந்திரா அவர்கள்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி மீனா அவர்களுக்கு நீங்க முக்கிய பொறுப்பு ஏதோ கொடுக்க போறீங்களாமே அப்படின்னு. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருங்க அவங்களுக்கு மாநில பொறுப்பு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, எங்கள் கட்சியில் சேர்றதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. யார் வந்தாலும் நாங்கள் ரெண்டு கதையும் தூக்கி அதாவது திறந்து வச்சுட்டு கமான் கமான் welcome வெல்கம்னு எல்லாரையும் நாங்கள் welcome பண்ணுறோம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைலாம் ஒரு புறம் இருக்க, இந்த கட்சியில் அதாவது ஏற்கனவே இவங்களுக்கும் அதாவது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முட்டிட்டு மோதிட்டு போயிருக்கு. பத்தாவதுக்கு இவங்க வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் வந்து ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோவை இந்த முருகர் மாநாட்டில் வெளியிட்டிருக்காங்க. இது இன்னும் ஒரு பிரச்சனையாகி எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு. அவங்க கட்சிக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல், அதாவது நீங்க இப்படியே அமைதியா இருந்தா எப்படிங்க, இதெல்லாம் சரிப்படாது. ரெண்டாவது அதிமுக உடைய இதுல தலையிடுறாங்க பாஜக. இப்ப ஒரு ஒரு ஏரியால ஒரு தொகுதியில இவர் வந்து இருக்கார், அதிமுகவுடைய நிர்வாகியா அதிமுகவுடைய முகமா அவர் இருக்காருன்னா நீங்களாம் ஒன்றும் இல்லை, இனிமே நாங்க தான் அப்படின்ற மாதிரி எங்களுடைய நிர்வாகத்துல அவங்க வந்து தலையீடு பண்றாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நிறைய நெருக்கடிகள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வகையில பார்த்தா எடப்பாடி அவர்களும் பாவம் தான். ஏன்னா பாருங்க, இந்த பக்கம் கூட்டணி பிரச்சனை, அந்த பக்கம் இந்த மாதிரி அவங்களோட தலைவர்களை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணி வீடியோ வந்துச்சு, இவங்க கூட்டணி வச்சவங்களே. அந்த பக்கம் வந்து அவங்க பையனோட பிரச்சனை. இப்ப சமீபமா இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி நடிகர் ஸ்ரீகாந்த் மாட்டினார் பார்த்தீங்களா, அந்த கேஸ்ல எடப்பாடி அவர்களுடைய பையனும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இன்னும் முக்கிய பிரபலங்கள் நிறைய பேர் சிக்க போறாங்கன்ற செய்தி வருது. ஸோ இந்த இவர் ஒரு காமெடி சொல்லுவாங்களே, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கே, நான் என்னடா பண்றது, அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் வைக்கிற ஒவ்வொரு அடியும் வந்து கண்ணி வெடியா இருக்கு. ஸோ அவரோட கட்சியிலேயே அவருக்கு வந்து இன்னும் பிரச்சனை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கட்சி ரெண்டா போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கு எவ்வளவு சாத்தியம் தெரியல. ஆனா எடப்பாடி அவர்களுக்கு இருக்க இருக்க இந்த பிஜேபி கூட கூட்டணி வச்ச பிறகு அவருடைய செல்வாக்குன்றது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஏன்னா ஒரு கண்டனம் கூட இவர் தெரிவிக்கலையே அப்படின்ற கோபம் தான். ஸோ இப்போ இந்த லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த லிஸ்ட் மூலியமா அண்ணாமலை அவர்களை காலி பண்றதுக்கான வேலை இல்லை, உண்மை அமைதியாக மூலையில அடங்கி இருக்கணும் அப்படின்ற இடத்துக்கு அண்ணாமலை அவர்களை நகரத்துக்கான இது பார்க்குறாங்க. இப்போ அமித்ஷா அவர்களையும் நட்டா அவர்களையும் அவர் சந்திச்சுட்டு தான் இப்போ சென்னை திரும்பி இருக்காரு. ஸோ இந்த நேம் லிஸ்ட் வந்து நட்டா அவர்களை பார்த்துட்டாங்களா, அந்த அடுத்து வந்து அமித்ஷா கிட்ட போக போகுது. ஸோ இந்த நேம் லிஸ்ட் ஃபைனல் ஆகி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெளியே வரப்போகுது. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யார் யார் யாரோட ரெக்கமெண்டேஷன்ல இந்த மாதிரியான நிர்வாகிகளை பொறுப்பு வராங்களா, குறிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்கறது மேடம் மீனா. அவங்க வந்து எப்படி மாநில பொறுப்பு உண்மையில கொடுக்க போறாங்களா, இல்லை சும்மா இதே மாதிரி பேசி பேசி காலத்தை ஓட்டுறாங்களா அப்படின்றதுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இப்போ பாஜகவுக்கு என்னென்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி இருக்குமா இருக்காதா, எப்போ உடையும் உடையாது. இந்த பக்கம் அண்ணாமலை வந்து உட்கட்சி பூசல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் சமாளிச்சு நயினார் நாகேந்தர் அவர்கள் வந்து இந்த கூட்டணியை 2026 தேர்தலுக்கு எவ்வளோ வெற்றியா கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு நேரம் நெருங்கிருச்சு. இதே மாதிரி இவர் பேசிட்டு இருந்தாருன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அமித்ஷா அவர்களே கஷ்டப்பட்டு இந்த கூட்டணி வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து கொத்தடிமை மாதிரி இருக்காங்க, அடிமை மாதிரி இருக்காங்க, காலில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க விழுந்து அப்படி இருந்தாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அதனால அண்ணாமலை அவர்களை சைலண்ட் பண்ற நியூஸை வந்து அமித்ஷா அவர்களுக்கு ரெக்கமெண்ட் செய்யப்பட்டிருக்குன்ற தகவலும் வருது. ஸோ அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களை குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு, இதோட அண்ணாமலை அவர்கள் ஆட்டம் முடிவுக்கு வருதா, இல்லை அடங்கி ஒடுங்கி அதே கட்சியில இருந்து தேர்தல் வேலையில கவனிக்க போறாரா அப்படின்றது நம்மளுக்கு பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.